டாடா வெளியே போட்டேன். Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சேது பாஸ்கரா டாக்டர் சேது குமணன் சார்பாக மாடர்ன் விவசாயி தீவன கடை புகழ் கர்ணன் அவரது காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற முத்துக்காளி அம்மாள் அவருடைய புதல்வர் மூன்று பேருக்கும் ஐஓபி பாலா அவர்கள் சார்பாகவும் நாளூர் நாடு அரசனூர் பாண்டி சார்பாகவும் மலர் மாலை அணிவித்து பொன்னாடை போற்றி சிறப்பிக்கின்றார்கள்.
மேலும் வட்டவளம் கல்வி மைய அவருடைய ஆட்ட நாயகன் போலீஸ் அன்பு அண்ணன்
அண்ணன் வடவாளம் கலியுக மெய்யனார்கள் சார்பாக மூவருக்கும் மலர் மாலை அணிவித்து சிறப்பிக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் டி டி வி தினகரன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் டி டி வி தினகரன் அவர்கள் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக ஊர்குளத்தான்பட்டி முன்னோடி குரூப் சிவா சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக வெளியாத்தூர் ஆட்டநாயகன் சண்டியர் காலை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த வட்டமன்ற நிகழ்ச்சி அழைப்பினை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற கீழக்கோட்டை மாட்டின் உரிமையாளருக்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலூர் தொழிலதிபர் பி எஸ் இளையராஜா சார்பாக எண்ணூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த வட்டமன்ற நிகழ்ச்சி எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற கீழக்கோட்டை மாட்டின் உரிமையாளர் அன்பனன் பாண்டிக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. மாப்பிள்ளை பாண்டி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசுதையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் டி டி வி தினகரன் அவர்கள் ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக ஊர்குளத்தான்பட்டி முன்னோடி குரூப் சிவா சார்பாக இருநூத்தி ஒன்று, வெளியாத்தூர் ஆட்டநாயகன் சண்டிகர் காலை சார்பாக இருநூத்தி ஒன்று, மேலும் சிறப்பு பரிசாக மேலூர் தொழிலதிபர் பி எஸ் இளையராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பட்டமங்கலம் நாடு ராஜா டாக்டர் மற்றும் ராஜு சார்பாக மேலமங்கலம் பி ஓ அரவிந்தன் அவரது சேது காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா, இல்லை ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையோ, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் டி டி வி தினகரன் அவர்கள் ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். மேலும் சிறப்பு பரிசாக மேலூர் தொழிலதிபர் பி எஸ் இளையராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று, மேலும் சிறப்பு பரிசாக ஊர்வலத்தான்பட்டி முன்னோடி குழு சிவா சார்பாக இருநூத்தி ஒன்று, வெளியாத்தூர் வெளிவிரட்டி நாட்ட நாயகன் சண்டியர் காலை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
மேலும் சிறப்பு பரிசாக எம் புதூர் சுப தனகரன் தனசேகரன் தொண்டைமான் கும்பகோணம் ஸ்ரீ கணபதி மெஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவு பெற்றதா.
மாட்டுப்பட்டி வீரர்களை, மாட்டின் உரிமையாளர்களை காலை களம் வீழ்த்தப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களின் ஊக்கமருந்து
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மத்திய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் நட்ட மஞ்சு வீரட்டம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் காட்டுத்தீ காலை சார்பாக காட்டுத்தீ நாசர் மற்றும் வெளியாரி சோழராஜன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமை பட்டமங்கலம் நாடு வெளியாரி ஸ்ரீ முத்துக்காளி அம்மாள் திருக்கோவிலுடைய வருடாபிஷேக முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகாமையில் இருக்கின்ற காளையா மாட்ட விட்டுருக்காங்க.
காளையர்களா மாட்ட
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழுவினர் வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாண்ட மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்த மாடு வரணும், அடுத்த மாடு வரணும், டக்கு டக்குன்னு வரணும்.
அண்ணே விரைந்து வாங்கண்ணே.